என்டிஏவை தலைமை தாங்கும்
அண்ணாமலை விலகியிருக்காரு, இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் ஏதாவது இருக்கா இல்ல உண்மையான ரீசன்?
அவருடைய தந்தையாருக்கு உடல்நலம் இல்லாதால அந்த தொகுதியினுடைய சுற்றுப்பயணத்தை மட்டும் மாத்தி கொடுக்க சொல்லியிருக்கார். உடனே வந்து ஏதோ ஒரு பூதாகரமான பிரச்சனையாக அதை மாற்றி அவர் ஏதோ வந்து இதுல வந்து பின்னால் ஏதோ அரசு எதுவுமே கிடையாது. அன்புக்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் சட்டப்பேரவைக்குள்ளாக நுழைய வேண்டும் என்பது எங்கள் அத்தனை பேருடைய விருப்பம். நாங்க சொல்றோம், இதையெல்லாம் முடிவு பண்ற அதிகாரம் எங்க கிட்ட இல்ல, டெல்லி கிட்ட இருக்கு. நான் ஏன் விருப்பம் என்னோட சகோதரர் வரணும்னு விருப்பப்படுறேன். நன்றி.
என்டிஏவை தமிழ்நாட்டில் தலைமை தாங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதுன்னு சொல்லிட்டு டிவிகேவின் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
அதாவது திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி. ஆனால் காலத்தினுடைய கொடுமை காரணமாக அவர் இப்போது கட்சி ஆரம்பித்திருக்கிற நடிகரோடு சேர்ந்து நிற்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. இப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் இணைந்திருக்கிறார்கள், பலமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. வெற்றி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள்.